நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் மருதூர் வடக்கு பால் உற்பத்தியாளர் சங்க வாய்க்காலேருந்து பேசுகிறோம். நான் ஒரு பால் உற்பத்தியாளருங்கிற முறையில் கருத்தை பதிவு பண்ணுறோம். மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு அரசு எடுத்த முடிவில் வந்து வேதாரண்யம் வட்டாரத்தில் வந்து ஒரு பதினாலு பால் உற்பத்தியாளர் சங்கத்தை வந்து தமிழ்நாடு அரசு அமைச்சது கடந்த ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு. அதிலிருந்து தொடர்ச்சியாக இப்போ பால் கொள்முதல் செய்யப்பட்டு தொடர்ச்சியாக நடைமுறைகள் வந்துட்டு இருக்கு. இதனால உள்ளூர் உள்ள உள்ளூர் தற்சார்பு பொருளாதாரம் வந்து நேரடியாக மக்கள் பயன்பெறும் வகையில் மாதந்தோறும் ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா மக்களுக்கு நேரடியாக பயன்பெறும் வகையில் ஆவின் மூலம் பால் கொள்முதல் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் கடந்த ஒரு ஒரு மாத காலமாக எங்களுக்கு வந்து புதிதாக வந்து தமிழ்நாடு அரசு ஒரு கருவியை கொடுத்து அந்த கருவியின் மூலம் நீங்கள் இந்த கல்வி கருவியில் காட்டுற அளவு மூலம் நீங்கள் பால் கொள்முதல் பண்ணணும்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு அது அதன்படி தான் பால் கொள்முதல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்த போதும் அதன் அவங்க அறிவித்த கருவியிலே பண்ணி எல்லாம் நாங்கள் வந்து கொள்முதல் பண்ணி கொடுத்தா கூட எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு வந்து விவசாயிகள்ட்ட கொள்முதல் செய்யப்பட்ட பாலை வந்து பிரதாபராமபுரம் பிஎம்சி மற்றும் ஆவின் நிர்வாகம் வந்து அதை உடனடியாக வந்து திருப்பி அனுப்புகிறாங்க. அந்த பாலை காலம் கடந்து அனுப்பும்போது அந்த பாலை யாரும் பயன்படுத்த முடியாத நிலைக்கு போகுது. உடனடியாக இதுக்கு வந்து மாற்று வழியை வந்து ஆவின் நிர்வாகம் ஏற்படுத்தணும். அது உடனடியாக வந்து தஞ்சாவூர் ஆவின் பொது மேலாளர் மற்றும் வந்து பால்வளத்துறை ஆணையர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே வந்து பால்வளத்துறை மூலமாக வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கிட்டு இருந்த ஊக்கத்தொகை தமிழ்நாடு அரசு அறிவித்த ஊக்கத்தொகை வந்து கடந்த ஒரு ஓராண்டாக கிடைக்கல. சரியாக வகையில் வந்து கால்நடைகளுக்கான பயிர் கா கால்நடைக்கான காப்பீடு வந்து கிடைக்கல. எந்த விதமான திட்டங்களுமே நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக வந்து பாலை திருப்பி அனுப்பி விட்டதுனால இன்னைக்கு வந்து விவசாயிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து சாலையிலேயே வந்து ஒரு இரநூறு லிட்டர் பாலை ஊற்றி திருப்பி சாலையில ஊற்றிருக்கிறோம். எங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். வேதாரண்யம் வட்டாரம் முழுக்க ஒரு ப பதினைந்து கிராமங்களோட பால் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. உடனடியாக அரசு வந்து தலையிட்டு இந்த பிரச்சனையை சரி செய்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் மருதூர் வடக்கு ஊராட்சி. அதில் வந்து ஏகப்பட்ட கிராமத்துலேருந்து பால் எடுக்கிறாங்க ஆவின்லேருந்து. அதெல்லாம் திருப்பி ஒரு ஒன்று ஒன்று விட்டு ஒன்று திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. தரம் சரியில்லைங்கிறாங்க. இது வந்து அவங்க கொடுக்குற கருவியில் வச்சு தான் நான் அவங்க செக் பண்ணி அனுப்புகிறாங்க. திருப்பியும் தரம் சரியில்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. ஏகப்பட்ட நஷ்டம் வருது. அதுமாதிரி ஊக்கத்தொகையும் கொடுக்க சரியாக கொடுக்குறதில்ல, தீவனமும் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. இதனால் ஏற்க ஏற்கனவே நாங்கள் நஷ்டத்தில் இருக்கோம், மறுபடியும் மறுபடியும் நஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இந்த இந்த இன்றைக்கி வந்து இந்த சாலையில் ஊற்றி நாங்கள் இன்றைக்கி ஒரு இது கவர்மெண்ட்டுக்கு அறிவிக்கிறோம். இதனால அரசாங்கம் பார்த்துட்டு எங்களுக்கு அதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும்.